இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்று நம்முடைய தாய் திருச்சபையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு பெருவிழாவினை பிறப்பு அறிவிப்பு பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகிலே பிறக்கப் போகின்றார் என்பதை வானதூதர் வழியாக கடவுள் அறிவிக்கின்றார் அன்னை மரியாவிடத்திலே. அதை நம்முடைய திருச்சபையானது இன்று பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த பெருவிழாவை நாம் சற்று கூர்ந்து நோக்கினோம் என்றால் வித்தியாசமாக இருக்கும். கடவுள் இவ்வுலகிலே மனிதர்கள் பிறந்த பிறகு தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றவும் தன்னுடைய திருவுளத்தை மக்களுக்கு அறிவிக்கவும் மனிதர்களை அழைக்கின்றார். ஆனால் இந்த திருவிழாவானது நமக்கு எதை சொல்லுகின்றது என்றால், விண்ணில் இருக்கும் பொழுதே நான் கடவுளுடைய திருவுளத்தை மண்ணகத்திற்கு சென்று நிறைவேற்றுவேன் என்று விண்ணிலிருந்தே கீழே இறங்கி வருகின்ற ஒரு திருவிழாவாக நாம் இதை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணுலகிலே தந்தையே, இதோ நான் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற வருகின்றேன் என்று கூறி விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு வந்ததே கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றவும் கடவுளுடைய திருவுளத்தை மக்களுக்கு அறிவிக்கவும் மக்கள் அனைவரையும் பாவத்திலிருந்து மீட்பதற்காக என்று இன்றைய விழாவானது நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக பேசிய நம் கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. ஆக ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடமும் பேச வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது தன்னுடைய ஒரே மகன் வழியாக நம் ஒவ்வொருவரிடம் பேச வேண்டும், தன்னுடைய திருவுளத்தை அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும், அனைவரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக என்று கடவுள் தன்னுடைய ஒரே மகனை இவ்வுலகிற்கு அனுப்பிய அந்த நாளை தான் இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக கடவுள் தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்ற யார் செல்லுவார் என்று யோசித்த போது ஆண்டவர் இதோ நான் செல்கின்றேன் என்று கூறி வந்திருக்கின்றார். அதைத்தான் இன்றைய திருப்பாடலும் நமக்கு சொல்லுகின்றது. இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகிறேன் ஆண்டவரே என்ற அந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. இரண்டாவது வாசகமும் நமக்கு இதே கருத்தை நமக்கு சொல்லுகின்றது. கடவுளை உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகின்றேன். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற இவ்வுலகிற்கு வந்திருக்கின்றார். இதை யோவான் நற்செய்தியிலும் அவர் சொல்லுகின்றார். 6வது அதிகாரம் 38வது வசனத்திலே, என்னுடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, மாறாக என்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்தேன் என்று குறிப்பிடுகின்றார். இன்று நம் ஒவ்வொருவரையும் இவ்விழாவானது கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்பவர்களாக இருக்க அழைப்பு விடுக்கின்றது. நாம் இன்று எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள்.
ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு மனிதருடைய தேவை தேவைப்பட்ட பொழுது அன்னை மரியாள் அங்கிருந்து, நான் இருக்கின்றேன், இதோ உமது அடிமை, உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் இருக்கின்றேன் என்று சொல்லி கடவுளுடைய திருவுளத்தை அன்னை மரியா நிறைவேற்றினார். இன்றும் கடவுள் தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்ற தேடிக்கொண்டிருக்கின்றார். அவ்வாறு இறைவன் தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நம்மால் சொல்ல முடியுமா, இதோ நான் இருக்கின்றேன் கடவுளை உமது திருவுளத்தை நிறைவேற்ற, இதோ நான் வருகின்றேன் உமது திருவுளத்தை நிறைவேற்ற என்று நம்மால் சொல்ல முடியுமா என்று சிந்தித்து பார்ப்போம். இறைவன் இன்றும் நம்முடைய வழியாக பல நல்ல காரியங்களை மக்களுக்கு செய்ய, மனிதர்களுக்கு செய்ய, நமது உறவினர்களுக்கு செய்ய, நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு செய்ய முற்படுகின்றார். அந்த நல்லவற்றை செய்ய நாம் தயாராக இருக்கின்றோமா? கடவுள் நல்லவற்றை செய்ய முற்படுகின்ற பொழுது, இதோ கடவுளை நான் இருக்கின்றேன் உமது திருவுளத்தை நிறைவேற்ற என்று சொல்ல நாம் தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றும் பிள்ளைகளாக வாழுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று.